திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையே, வாழி தென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் அப்படின்னுமே ஆதி காலத்துலேருந்தே ஒரு நம்பிக்கை என்னென்னா, காலையில் அதிகாலையில் கோழி கூவும், சேவல் கூவுங்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதிகாலை ஆனாமே சேவல் தன்னை மறந்து கூவும், இன்றைக்கும் உண்டு.
கூவும். உண்டு.
அப்போ இந்த பறவை கூவுனோமே மித்த பறவைகள்லாம் எந்திரிக்க ஆரம்பிக்கும். இந்த பறவை என்ன பறக்க முடியாத பறவை தான் சேவல். ஆனால் இந்த பறவை சேவல் கூவிய உடனேயே முதல்ல எந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன குருவிகள், இந்த ஊர்க்குருவி, அந்த குருவி, இந்த குருவி, காக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் காக்கா கரைய ஆரம்பிச்சிடும்.
காக்கா உட்காந்து.
கொஞ்ச நேரத்தில் அதுதான் அதை சொல்கிறார், கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும். கோழி கூவும், அந்த ஒலியை கேட்டமே மித்த பறவைகள் எல்லாம் அதிக அதிக இசை பாட ஆரம்பிச்சிடும். இந்த ஓசையெல்லாம் உனக்கு கேட்கலையா அப்படிங்கிறா. கோழியே கூவிருச்சு. பறவைன்னா என்ன, ஒரு புள்ளினம், ஒரு ஐந்தறிவு பறவை இனம் கூட எந்திரிச்சிருச்சு. அதிகாலை எந்திரிச்சு ஒரு கோழி கூவி அதோட இனத்தை பூரா எழுப்பி, அது போக மற்ற பறவை இனங்கள், காகங்கள்லேருந்து ஊர்க்குருவிகள், சிட்டுக்குருவிகள், தேன்குருவி, தேன் சிட்டுன்னா சொல்கிறோமே, இந்த குருவிகள் எல்லாம் அந்த குருகுகள் எல்லாம் எந்திரிச்சு அதுவும் இன்னிசை பாட ஆரம்பிச்சிருச்சு. இது மட்டுமல்ல, ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கம், கோயில்லையும் சங்கநாதம் முழங்குது. காலையில் அதிகாலை திருவனந்தல் பூஜை, சுவாமி பள்ளியறையிலேருந்து இப்போ ஏதோ ஸ்தானத்துக்கு மூலஸ்தானத்தில் வந்து எழுந்தருள் பண்ண போகிறாருங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக சங்கங்கள்லாம் முழங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பேர் அவர் யார் தெரியுமா? யார் இப்போ போய் எழுந்தருள் பண்ண போகிறார் கருவறைக்கு? நமக்காக அவர் முன் எழுந்து போகிறாரு, நாம் போய் நிற்கிறது இல்லையா அங்கே அப்படிங்கிறதுல. போகிறவர் எப்பேற்பட்டவர்னா, எந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளுக்கும் அதோட தன்மை உண்டு, பயன் உண்டு. எந்த பொருளாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும், இப்போ கைபேசி அப்படின்னா அதோட தன்மை வந்து என்னென்னா, இப்போ கைபேசி ஒன்று இருந்தால் போதும், உலகத்தில் வெறும் தேவையில்லை. அந்த அளவுக்கு அது ஒரு வாமன அவதாரமாட்டம் கையளவு இருந்தாலும் உலகத்தையே அளந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு வாமன அவதாரம் தான். வாமன அவதாரமாக வந்து உலகத்தையே அளக்கிற அளவுக்கு அதோட தன்மை இருக்குது. பயன் என்னென்னா, நல்ல விஷயங்கள் பூரா பார்க்கலாம்.
தீய விஷயங்களுக்கு இருக்குது இடம் இருந்தாலும் நல்ல விஷயம். இப்போ உடனே ஒரு தேவாரம் வேணுமா தேடி பிடிக்கலாம். முந்தி அது கஷ்டம். உடனே ஒரு திருப்பாவையில் திருவெம்பாவையில் ஒரு பாட்டு வேணுமா உடனே பிடிக்கலாம். அதுக்கான வசதி. அதோட பயன்னு ஒன்று இருக்குது, அதோட தன்மைன்னு ஒன்று இருக்குது. இப்போ சுவாமிக்கே மாணிக்கவாசகர் இப்படி பிரிக்கிறார். சுவாமியோட தன்மை என்ன? கேளில் பரஞ்சோதி. அவனுடைய பயன் என்ன? பரங்கருணை. எப்போதும் கருணை செய்து கொண்டிருக்கிறார். கருணை செய்வது அவருக்கு ஒரு தொழில் கிடையாது, அவருடைய சுபாவம், அவருடைய இயல்பு. அதைத்தான் சொல்றார், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை. இந்த ஒரு வரி தான் ஒரு மகானவே உருவாக்கியது. அவர் தான் வள்ளலார், அருள் பிரகாச வள்ளலார். இந்த ஒரு வரியில உய்வடைகிறார். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணைங்கிற இந்த ஒரு வரி அவருக்கு ஞானத்தவே கொடுக்குது. ஒரு அதாவது ஒரு மாணிக்க வாசகருடைய இந்த ஒரு வரி ஒரு மகானவே உற்பத்தி பண்ணுதுன்னா மீதி என்ன எவ்வளோ வரிகள் இருக்குது, எத்தனை மகான்கள் என்ன உற்பத்தி ஆவாங்களோ தெரியல. அவ்வளவு தன்மை படைத்தது, வாய்மை வன்மை படைத்தது இந்த திருவெம்பாவை. அதனால் அதை பாடி பரவணும். அதில் வந்து என்னென்னா, இதுலேருந்து தான் அவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு எடுத்தார். இந்த கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணைங்கிற வரியத்தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அவர் இதை புரிஞ்சுக்கிறார். சுவாமியோட இயல்பு என்னன்னா பரஞ்சோதி. அதுலேருந்து தான் அவர் ஜோதி வழிபாடு. அதுக்கு முன்னாடி அவர் முருகனை வணங்கினவர் தான். அவர் ஏறக்குறைய முருகனோட அம்சமாகவே கருதுகிறவர்கள் இருக்காங்க. அவர் ஒரு முருகனோட அம்சமாக தான் இருந்திருக்கிறார். முருகனை விநாயகரை எல்லாத்தையும் துதிச்சிருக்கிறார். எப்போ திருவெம்பாவையில் இந்த ஒரு பாடல் அவருக்கு ஞானத்தை கொடுத்துச்சோ, ஒரு பேர் ஆற்றலை பேரறிவை கொடுத்துச்சோ, அப்போ தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணையினார். அப்படி வள்ளலார இந்த வரியை பாடுறப்ப நினச்சிக்கணும், ஒரு மகானவே இந்த வரி, இந்த ஒத்த வரி கொடுத்துருக்கு. கேளில் பரஞ்சோதி, அவனுடைய தன்மை என்னன்னா பரஞ்சோதியாக இருக்கிறான். கேளில் பரங்கருணை, அவனுடைய பயன் என்னன்னா எப்போதும் கருணை செய்வான். நல்லவன் தீயவன் இல்லை. என்ன ஒரு விசேஷம்னா அவரை பணிஞ்சிட்டா போதும், தவம் இருந்தால் போதும், தவத்தில் பேணின் சிவத்தை அடையலாம். தவம் இருந்தால் போதும், நமச்சிவாயன்னு சொல்லிட்டா போதும், தோடுடைய செவியன்ட்டா போதும், சுவாமியை அன்பெனும் அந்த எதிர்பாராத ஒரு அன்பு. நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியன். நல்லதே நடந்தாலும் தீயதே நடந்தாலும் சுவாமி உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா கூடும் அன்பினில் கும்பிடுதல் அன்றி வீடும் வேண்டேன் விறகினில் என்றார்னா, உன் மேலே ஒரு அன்பில் கும்பிடுறோம், எங்களுக்கு முக்தி கிடைக்காட்டியும் பரவாயில்ல, உன்னுடைய அன்பே எங்களுக்கு முக்தி நிலையை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி. கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையும். அவருடைய தன்மையை பூரா, ஏன்னா விழுத்துணையேங்கிறார் அபிராமி பட்டரு. அபிராமியை விழுத்துணைங்கிறார். இப்போ விழுப்பொருள்கள்னால் என்னென்னா நமக்கு துணை செய்கிற அத்தனையும் சிவப்பருப்பொருள் தான். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருள்களும் விழுப்பொருள்கள்னால் விழுமிய பொருள்கள் அத்தனையும் சிவப்பரம்பொருளோட அம்சம்தான். அந்த சிவப்பரம்பொருளோட அம்சத்தை பூரா நாங்கள் பாடினோம், அது உன் காதில் விழுவலையா அப்படின்னு சொல்லிட்டு வாழினி தென்ன உறக்கமோ வாய்திரவை, நீ நல்லா இரு, வாழ்க வாழ்க. இப்போ நம்ம நிறைய பேர் இல்லைல்ல, நாம் வெள்ளனையே எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரமாக ஒரு 4-5 வீடு போய் எழுப்பி இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரை மணி நேரம் தூக்கம் கிடச்சிருச்சு. உண்மையா? இப்போ இந்த மொதல் பிள்ளை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு ஒவ்வொரு வீடாக எழுப்பி இப்போ ஏறக்குறைய இது 8வது வீடு. இந்த 8வது வீட்டில் போய் இதுக்கு ஒரு அரை மணி நேரம் அவகாசம் ஆகிருந்திருக்குன்னு வச்சுக்கோ சுமாராக. இந்த அரை மணி நேரம் அந்த பிள்ளை தூங்கி இருக்குல்ல, வாழி வாழி அப்படிலாம் இல்லைல்ல, வாழ்வுதான் அப்படிங்கிறோம்ல இல்லை. இப்போ அதை அந்த பிள்ளை வந்து அப்படி கேலி செய்யுது. எப்படின்னா, அதான் வாழினி தென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடைமை யாமாறும் இவ்வாறே ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனே. ஊழி முதல்வன்னா அந்த ஊழி காலத்தில் அந்த சராசரம் அத்தனையுமே ஒன்றுக்குள்ளே ஒடுங்கிரும். உலகம் அழியாது என்றைக்குமே, தோன்றிய பொருள் தான் அழியும். இது ஒன்றுலேருந்து ஒன்று உருமாறிய பொருள் தான். கண்ணுக்கு புலனாகாத இந்த பூமியை, இந்த உலகத்தை சுவாமி கண்ணுக்கு புலனாகும்படி பண்ணான். இப்போ எங்கும் இப்போ மார்கழி மாதம் ஈரப்பதம் இருக்குது. இப்போ ஒரு குளிரான பொருள், நல்ல ஒரு குளிர்பானத்தை கொண்டு வந்து வச்சோம்னா அந்த பாட்டில் மேலே, அந்த கவர் மேலே பார்த்தீங்கன்னா பனித்துளிகள் அப்படியே இருக்கும். இப்போ அந்த பனித்துளி எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்த காற்றில் இருக்கிற ஈரப்பதம் தான் அதில் பனித்துளியாக வந்துச்சு. அப்போ இதுக்கு முன்னாடி எங்கே இருந்துச்சு? காற்றோடு கலந்து இருந்துச்சு. அதை குளிர்விக்கோமே அது பனித்துளியாக மாறுது. அதே போல் கண்ணுக்கு புலனாகாமல் இருந்த அந்த ஈரப்பதம், அந்த பனித்துளி கொஞ்சம் குளிர்விச்சோமே எப்படி கண்ணுக்கு புலனாகுதோ அதுபோல் கண்ணுக்கு புலனாகாத இந்த உலகத்தை தனிப்பெரும் கருணையினால் குளிர்விக்கலாம். குளிர்விக்கிறப்ப கண்ணுக்கு புலனாகாத அந்த ஈரப்பதம் நம்மளுக்கு கண்ணுக்கு புலனாகும்படி ஒரு நீர் துளியாகவோ, இன்னும் சொல்ல போனால் பாருங்கள், நீராவியாக இருக்கிற ஒரு தண்ணியை குளிர்விச்சா தண்ணி ஆகும், மேலும் குளிர்விச்சா ஐஸ் கட்டி ஆயிடும். இந்த ஐஸ் கட்டி எங்கே இருந்துச்சு? பனிக்கட்டி அந்த தண்ணியாக தான் இருந்துச்சு, அது காற்றோடு கலந்து இருந்துச்சு. அதை கொஞ்சம் குளிர்விச்சோமேயே தண்ணியாக மாறிச்சு, இன்னும் குளிர்விச்சோமே ஐஸ் கட்டியாக மாறிடுச்சு. அப்போ ஐஸ் கட்டி எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்த காற்றில் கலந்திருந்த ஈரப்பதம் தான்.
அப்படித்தான் கண்ணுக்கு புலனாகாத இந்த உலகத்தை சுவாமி கண்ணுக்கு புலனாகும்படி பண்ணால் அதுதான் இந்த உலகம். ஆக தோன்றிய பொருள் தான் அழியும். இது தோன்றா பொருள் உலகம், அது அழியாது. நம்ம ஆன்மாவும் தோன்றா பொருள், அதுவும் அழியாது. பதி பசு பாசம். பதினா இறைவன், பசுனா உயிர்கூட்டம், பாசம்னா இந்த உலகம். இந்த மூணுமே தோன்றா பொருள், ஆதியும் அந்தமும் இல்லாத பொருள். ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த பொருள் சுவாமி ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை இத்தனையும் தனது கட்டுக்குள்ளே வச்சிருக்கிறான். தனது கருணையினால் குளிர்வித்து இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணுறான், திரும்பி ஒடுக்குறான். ரொம்ப மாசு அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி போகி பண்டிகை எல்லாம் கொண்டு போய் எரிக்கிறா, அப்படி ஒரு ஊழி காலத்தில் அத்தனையும் ஒரு ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறார். அதுதான் அதை வந்து என்னென்னா உலக அழிவுன்னு சொல்ல முடியாது, அது ஒன்றுக்குள்ளே ஒன்று உலக ஒடுக்கம். அப்படி ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அப்போ சுவாமி ஒருத்தர் மட்டும், இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கிற சுவாமி யாருன்னா ஏழை பங்காளனை அப்படிங்கிறார். இவ்வளோ பிரம்மாண்டமாக ஊழி காலத்தில் அவரை தவிர பராசக்தி கூட இருக்க மாட்டார், சுவாமி மட்டும்தான் இருப்பார். சட்டநாதரா சீர்காழியில் போய் பார்த்தீங்கன்னா மேலே சட்டநாதர்னு இருப்பார். ஊழி காலத்தில் சட்டநாதர் தான் நிற்பார். அந்த சட்டநாதராக சுவாமி நின்று இந்த உலகத்தை தனக்குள்ள தன்வயமாக்கி திரும்பி இந்த உலகத்தை ரீப்ரொடியூஸ் பண்ணுவார், திரும்பி மறு உற்பத்தி பண்ணுவார். அப்படி அந்த ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை, இப்பேற்பட்ட சுவாமி தேவரும் மூவரும் காண முடியாத இந்த அரிய பெரிய ஆற்றல் ஏழைக்கு பங்காளனாக இருக்கிறார். ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய்னு இந்த பாடல். இந்த 8 பாடல் முடிக்கத்தான் இந்த தோழிகளை எழுப்பும்படியாக பாடல் அமைந்திருக்கும். 9வது பாடல்லேருந்து இனி சுவாமியோட பெருமைகளை சொல்கிறா அப்படி வரும். இந்த 8 பாட்டு முடிக்க இந்த தோழிகள் அப்போ ஏறக்குறைய 9 தோழிமார்கள் சேர்ந்துருக்கிறாங்க. நவ கன்னியர்களாக நம்ம நினச்சிக்கலாம் இதன் மூலமாக. திருச்சிற்றம்பலம்.